அனைவருக்கும் வணக்கம் நண்பா. அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். பத்தாம் வகுப்பில் வேளாண்மை அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்திலேருந்து கேள்வி பதில்களை நம்ம பார்க்க போகிறோம். லைன் பை லைன் கொஷின் எடுத்து வந்திருக்கேன். மொத்தம் எண்பத்தி ரெண்டு கேள்வி தான் இருக்குது, சரிங்களா? சிம்பிளாக முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே பாடத்தை நம்ம ஆல்ரெடி நோட்ஸாக போட்டிருக்கோம். எனக்கு நோட்ஸ் தான் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்முடைய நோட்ஸ் வீடியோ உங்களுக்கு கிடச்சிரும். அதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் மேக் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நோட்ஸ் மேக் பண்ணி படிக்கிறத விட இந்த மாதிரி கேள்வி பதிலாக பார்க்குறது தான் பெட்டர்னு தோணுது. ஏன்னா எண்பத்தி ரெண்டு கேள்வி தான் இருக்குது. இந்த வீடியோவை ரெண்டு மூணு முறை போட்டு கேட்டிங்கன்னா எல்லா டேட்டாவும் உங்கள் மனசில் பதிஞ்சிரும். படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், மைண்ட்லேயும் நீண்ட காலத்துக்கு தங்கும். அதனால் இந்த மாதிரி பார்க்குறது தான் பெட்டர்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு விருப்பம் எப்படியோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க. நம்ம கஷ்டப்பட்டு தான் வீடியோ மேக் பண்ணி போடுறோம். ஆனால் சமீப காலங்களில் வீடியோ நிறைய மூவ் ஆக மாட்டேங்குது. ஸோ வீடியோவுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி யூடியூப்பில் ஹைப் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஹைப் அப்படிங்கிற ஸ்கோரையும் வீடியோவுக்கு கொடுக்கலாம். வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, நம்ம கேள்விகளை பார்க்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். இந்திய மண் வகைகளை எத்தனை பிரிவுகளாக இந்திய வேளாண் கழகம் வகைப்படுத்தி உள்ளது? இந்தியாவில் இருக்கிற மண் வகைகளை எட்டு பிரிவுகளாக இந்திய வேளாண் கழகம் வகைப்படுத்தி உள்ளது. அடுத்த கேள்வியை பாருங்கள். இந்திய வேளாண் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இந்திய வேளாண் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. அடுத்து மூன்றாவது கேள்வி, மண் வகைகளை பொறுத்துக. இந்தியாவில் இருக்கிற மண் வகைகளை சதவீதத்தின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் என்பது கரிசல் மண். இந்தியாவிலேயே அதிகமாக இருக்கிற மண் கரிசல் மண். அதற்கு அடுத்து இருபத்தெட்டு சதவீதம் என்பது செம்மண். அதற்கு அடுத்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் என்பது வண்டல் மண். அடுத்து ஏழு புள்ளி ஒன்பது நாலு சதவீதம் என்பது காடு மற்றும் மலை மண். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இந்தியாவில் அதிகமாக இருக்கிற மண் கரிசல் மண், இரண்டாவதாக இருக்கிற மண் செம்மண். அடுத்து நாலாவது கேள்வி, வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும் பொழுது மண் சுவருதல் அல்லது மண் சுவரல் காரணமாக உருவாகும் மண் என்ன? வெப்பம் வரும், அதுக்கு அடுத்து குளிர் வரும். இப்படி தொடர்ந்து மாறிட்டே இருக்கிறதுனால மண் சுவருதல் ஏற்படுது. அதன் மூலமாக உருவாகும் மண் சரளை மண். சரளை மண்.
அடுத்து ஐந்தாவது கேள்வி, பழைய வண்டல் படிவு எது? வண்டல் மண்லேயே ரெண்டு டைப்பான படிவு இருக்குது. ஒன்று காதர், இன்னொன்று பாங்கர். பழைய வண்டல் படிவு அப்படின்னா பாங்கருங்க. புதிய வண்டல் படிவுன்னா காதர். காதர் என்பது புதிய வண்டல் படிவு. அடுத்து ஆறாவது கேள்வி, கரிசல் மண் எந்த பாறைகளிலிருந்து உருவாகிறது? இதற்கான விடை பசால்ட் வகையான பாறைகளிலிருந்து உருவாகிறது. கரிசல் மண் பசால்ட் பாறைகளிலிருந்து உருவாகிறது. அடுத்து ஏழாவது கேள்வி, பழமையான படிக பாறைகளான கிரானைட், நைஸ் போன்றவை சிதைவடைவதால் உருவாகும் மண் என்ன மண்? பழமையான படிக பாறைகள் வந்து கிரானைட்டு, நைஸு, இது சிதைறதால் உருவாகும் மண் செம்மண். செம்மண். அடுத்து எட்டாவது கேள்வி, நுண்புழை நுழைவு காரணமாக உருவாகும் மண் என்ன? நுண்புழை நுழைவு இந்த ப்ராசஸ் காரணமாக உருவாகும் மண் உப்பு மற்றும் கார மண். உப்பு மற்றும் கார மண். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்களால் நிறம் பெற்றுள்ள மண். ஒரு மண்ணுக்கு நிறம் இருக்குது, அதுக்கு காரணம் அதில் இருக்கிற டைட்டானியம், அதில் இருக்கிற இரும்பு. அந்த மண் என்ன மண்ணுன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை கரிசல் மண். கரிசல் மண். அடுத்து பத்தாவது கேள்வி, பொறுத்துக. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களையும் அதில் இருக்கிற மண் வகைகளையும் கொடுத்துருக்காங்க. இதை பொருத்த வேண்டும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கரிசல் மண் அதிகமாக இருக்கிறது மகாராஷ்டிரா, சரளை மண் அதிகமாக இருக்கிறது அஸ்ஸாம், உப்பு மற்றும் காரமண் அதிகமாக இருக்கிறது ஆந்திர பிரதேசம், சதுப்பு நில மண் இருக்கிறது வந்து கேரளா. இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, இந்திய தொலை நுண்ணுணர்வு எந்த ஆண்டு அறிக்கையின்படி நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பு மண் அரிப்பால் பாதிக்கப்பட்டுள்ளது என தெரிய வந்துள்ளது? இந்திய தொலை நுண்ணுணர்வுன்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த அமைப்பானது ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் ஹெக்டேர் நிலங்கள் மண் அரிப்பால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் எப்போ வந்தது? ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தான் சொன்னாங்க. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, இந்தியாவின் நீர் ஆதாரங்களை பொறுத்துக. இந்தியாவுடைய நீர் ஆதாரங்களை பொருத்த வேண்டும். இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. நாற்பத்தாறு சதவீதம் வந்து குழாய் கிணறு மூலமாக கிடைக்குது. இருபத்தி நாலு சதவீதம் கால்வாய், மூன்று சதவீதம் ஏரி, பதினொன்று சதவீதம் பிற ஆதாரங்கள். இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? அதிகமான பாசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழாய் கிணறு பாசனம் தான், நாற்பத்தி ஆறு சதவிகிதம். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, கால்வாய் பாசனத்தில் எத்தனை சதவிகிதம் வட இந்திய பெரும் சமவெளிகளில் காணப்படுகிறது? கால்வாய் பாசனம் என்பது வட இந்தியாவில் இருக்கிற சமவெளிகளில் தான் அதிகம் நடக்குது. எவ்வளோ சதவீதம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம். இந்தியாவில் இருக்கிற அறுபது சதவீதம் கால்வாய் பாசனம் வட இந்தியாவில் தான் நடக்குது. அடுத்து பதினாலாவது கேள்வி, இந்தியாவின் மிக பழமையான பாசன முறை என்ன? இந்தியாவுடைய மிக பழமையான பாசன முறை ஏரி பாசனம். ஏரி பாசனம். அடுத்து பதினைந்தாவது கேள்வி, குறைந்த அளவு நீரில் அதிகமான மகசூலை பெறுதல் மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த உருவாக்கப்பட்ட திட்டம் என்ன? குறைஞ்ச தண்ணியில் அதிகமான மகசூலை எடுக்கணும், அதே மாதிரி தண்ணீர் பயன்பாட்டை சரியாக பயன்படுத்தணும், மேம்படுத்தணும். இதுக்காக அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா. பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா. அடுத்து பதினாறாவது கேள்வி, பல்நோக்கு அணை திட்டங்களை பொறுத்துக. பல்நோக்கு அணை திட்டங்களை பொருத்த வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? சட்லஜ் அப்படிங்கிற நதி மேலே தான் பக்ராநங்கல் திட்டம் கட்டப்பட்டிருக்கு. பாகிரதி அப்படிங்கிற நதி மேலே தான் தெகிரி அணை இந்த திட்டமானது கட்டப்பட்டிருக்கு. கிருஷ்ணா நதிக்கு மேலே நாகார்ஜுன சாகர் திட்டம் கட்டினாங்க. நர்மதை நதி மேலே சர்தார் சரோவர் திட்டம் கட்டப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த திட்டங்கள்லாம் முக்கியங்க, டைரெக்டாகவே கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. பதினேழாவது கேள்வி, உலகின் மிக நீளமான அணை என்ன? உலகத்துடைய மிக நீளமான அணை எதுங்க? விடையை பார்க்கலாங்களா? ஹிராகுட் அணை. உலகத்தின் மிக நீளமான அணை ஹிராகுட் அணை. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, உலகத்துடைய மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை எது? நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீளமான அணைனா ஹிராகுட்டு, மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்ரா நங்கல். பக்ரா நங்கல். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, ஹிராகுட் அணை எந்த ஆற்றின் மீது அமைந்துள்ளது? உலகத்துடைய மிக நீளமான அணை ஹிராகுட் அணை, இது எந்த ஆற்றின் மீது அமைந்துள்ளது? இதற்கான விடை மகாநதி அப்படிங்கிற ஆற்றின் மீது அமைந்திருக்கிறது. அடுத்து இருபதாவது கேள்வி, பக்ரா நங்கல் அணை எந்த ஆற்றின் மீது அமைந்துள்ளது? ஹிராகுட் அப்படிங்கிறது மகாநதி, பக்ரா நங்கல் அப்படிங்கிறது சட்லஜ் நதி மீது அமைந்துள்ளது. சட்லஜ் நதி. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, எரித்தல் மற்றும் வெட்டுதல் வேளாண்மை என அழைக்கப்படுவது எது? எரித்தல் வேளாண்மை, வெட்டுதல் வேளாண்மை என அழைக்கப்படும் வேளாண்மை இடப்பெயர்வு வேளாண்மை. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இடப்பெயர்வு வேளாண்மைகளை பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எந்தெந்த மாநிலங்களில் எந்தெந்த பேரில் அழைக்கப்படுது அப்படிங்கிறது முக்கியம். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஜும் அப்படிங்கிறது அஸ்ஸாமில் அழைக்கப்படுது. பொன்னம் அப்படிங்கிறது கேரளாவில் அழைக்கப்படுது. பொடு அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசம், ஒடிசா. பீவார் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, மாசன், பென்டா, பீரா போன்ற இடப்பெயர்வு வேளாண்மைகள் காணப்படும் மாநிலம் எது? மாசன், பென்டா, பீரா இந்த இடப்பெயர்வு வேளாண்மைகள் காணப்படும் மாநிலம் மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம். அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, உலகளவில் நெல் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் இருக்கிறது? உலக அளவில் நெல் உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடத்துல இருக்குது. சீனா முதலிடம், இந்தியா இரண்டாவது இடம். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நெல் விளைய தேவையான சராசரி வெப்பநிலை என்ன? நெல் விளைய தேவையான சராசரி வெப்பநிலை இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ். இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்தியாவில் நெல் எத்தனை முறைகளில் பயிரிடப்படுகிறது? இந்தியாவில் நெல் மூன்று முறைகளில் பயிரிடப்படுகிறது. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, இந்தியாவில் நெல் விளைவிக்கும் முறைகளில் பொருந்தாதது என்ன? மூணு முறைன்னு பார்த்தோம். அந்த மூணு முறை என்னன்னு கண்டுபிடிக்கணும். விடைன்னு பார்த்தீங்கன்னா விதை தூவல் முறை கரெக்டு, துளையிடும் முறை கரெக்டு, நாற்று நடுதல் முறை கரெக்டு, விதை ஊன்றுதல் முறை கிடையாது, இது தவறு. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, அதிக விளைச்சல் தரும் நெல் வகைகளில் பொருந்தாதது எது? அதிக விளைச்சல் தரும் நெல் வகைகளில் பொருந்தாதது எதுன்னு கண்டுபிடிக்கணும். விடைன்னு பார்த்தீங்கன்னா சிஆர் தான் இரநூத்தி அஞ்சு கரெக்டு, ஏஆர் தான் முந்நூற்றி ஆறு கரெக்டு, சிஆர்ஆர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று கரெக்டு, எஸ்ஆர் தான் நூற்றி இருபத்தி மூணு என்பது தவறு. இது வந்து தவறு. இரண்டாயிரத்தி பதினாறு நிலவரப்படி நெல் உற்பத்தியில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? இரண்டாயிரத்தி பதினாறு நிலவரப்படி நெல் உற்பத்தியில் முதலிடம் பிடித்த மாநிலம் மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம். அடுத்து முப்பதாவது கேள்வி, இந்தியாவின் வேளாண் பருவ காலங்களை பொறுத்துக. இந்தியாவில் மூன்று வேளாண் பருவ காலங்கள் இருக்குது. அது எந்தெந்த மாதம் அப்படிங்கிறத பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா காரிஃப் பருவம் அப்படிங்கிறது ஜூன் முதல் செப்டம்பர் வரைக்கும், ராஃபி பருவம் அப்படிங்கிறது அக்டோபர் முதல் மார்ச் வரைக்கும், சையத் பருவம் அப்படிங்கிறது ஏப்ரல் முதல் ஜூன் வரைக்கும். இதான் ஆன்சர். இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, இந்தியாவின் வேளாண் பருவகாலங்களை பொறுத்துக. அந்த பருவ காலங்களில் என்னென்ன பயிர்கள் விளைவிக்கப்படும் இதை பொருத்த வேண்டும். காரிஃப் பருவத்தில் நெல் விளைவிப்பாங்க, ராஃபி பருவத்தில் கோதுமை விளைவிப்பாங்க. சையத்து பருவத்தில் பழங்கள் விளைவிப்பாங்க. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, நெல் பயிருக்கு அடுத்து இரண்டாவது முக்கிய உணவு பயிர் எது? இந்தியாவில் நெல் பயிருக்கு அடுத்து இரண்டாவது முக்கிய உணவு பயிர் கோதுமை. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, நாட்டின் சாகுபடி பரப்பில் எத்தனை சதவீதம் கோதுமை விளைவிக்கப்படுகிறது? மொத்த பரப்பை நூறு சதவீதம் எடுத்துட்டோம்னா அதில் எத்தனை சதவீதம் கோதுமை விளைவிக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. விடை இருபத்தி ரெண்டு சதவீதம். அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி, கோதுமை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? கோதுமை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, நாட்டின் மூன்றாவது முக்கிய உணவு பயிர் எது? முதல்ல அரிசி, இரண்டாவது கோதுமை, மூன்றாவது முக்கிய உணவு பயிர் சோளம். சோளம். அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, சோளம் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? சோளம் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் மகாராஷ்டிரா. சோளம் அப்படின்னாவே மகாராஷ்டிரா. முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஏழை மக்களின் உணவு என கருதப்படுவது எது? ஏழை மக்களின் உணவு என கருதப்படுவது கம்பு. ஏழை மக்களின் உணவு கம்பு. அடுத்து முப்பத்தி எட்டாவது கேள்வி, இந்தியாவில் கம்பு உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலம் எது? இங்கே வந்து டைப்பிங் மிஸ்டேக் ஆயிடுச்சுங்க. கரும்பு கிடையாது, கம்பு. கம்பு உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலம் ராஜஸ்தான். கம்புன்னாவே ராஜஸ்தான் தான். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, வார்கோதுமை அதாவது பார்லி, பார்லி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலங்கள் யாவை? விடை ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம். இந்த ரெண்டு மாநிலங்கள்லேயும் பார்லி அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. அடுத்து நாற்பதாவது கேள்வி, உலகில் அதிக பருப்பு உற்பத்தியை செய்யும் நாடு? பருப்பு உற்பத்தியில் அதிகமாக முன்னணியில் இருக்கிற நாடு எது? விடை இந்தியா. பருப்புன்னு சொன்னாவே இந்தியான்னு போட்டுருங்க, சரிங்களா? பருப்பு உற்பத்தியில் உலகத்தில் முதலிடம் இந்தியா. அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, கரும்பு உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது பெரிய உற்பத்தியாளர்? கரும்பு உற்பத்தியில் உலகத்தில் இந்தியா இரண்டாவது பெரிய உற்பத்தியாளர் கரும்பு உற்பத்தியில். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, சர்க்கரை உற்பத்தியின் அடிப்படையில் நாடுகளை வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட் ரேங்க் யார், செகண்ட் ரேங்க் யார், இப்படி வரிசைப்படுத்தணும். விடையை பார்க்கலாங்களா? கியூபா உலகத்தில் முதலிடம், பிரேசில் ரெண்டாவது இடம், இந்தியா மூன்றாவது இடம், அமெரிக்கா அடுத்து நான்காவது ஐந்தாவது இந்த மாதிரி வருவாங்க. இதுதான் சரியான வரிசை. அடுத்தது நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, கரும்பு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலங்கள் யாவை? கரும்பு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார். உத்தரப்பிரதேசமும் பீகாரும். அடுத்து நாற்பத்தி நாலாவது கேள்வி, பருத்தி உற்பத்தியில் இந்தியாவின் இடம் என்ன? உலகளவில் பருத்தி உற்பத்தியில் இந்தியாவின் இடம் இரண்டாவது இடம். பருத்தி உற்பத்தியில் ரெண்டாவது இடம். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, குஜராத், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், பஞ்சாப் ஆகிய நான்கு மாநிலங்கள் மொத்த பருத்தி உற்பத்தி மற்றும் பரப்பளவில் எத்தனை சதவீத பங்களிப்பை வழங்குகின்றன? இந்த நாலு மாநிலங்கள்லையும் எந்த அளவுக்கு விளையுதுன்னு கேட்டிங்கன்னா எழுபத்தொம்போது சதவீதம் இவங்க தான் பருத்தி உற்பத்தியில் பங்களிப்பை கொடுக்குறாங்க, எழுபத்தி ஒன்பது சதவிகிதம். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கேள்வி, சணல் பயிரிடுவதிலும் உற்பத்தியிலும் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? சணலை பயிரிடுவதிலும் உற்பத்தியிலும் முதலிடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேற்கு வங்காளம். சணல் அப்படின்னா மேற்கு வங்காளம். அடுத்து நாற்பத்தி ஏழாவது கேள்வி, இந்தியாவில் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? இந்தியாவில் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கேள்வி, பூகி என்ற தேயிலை வகையின் பிறப்பிடம் எது? தேயிலையில் ரெண்டு டைப் இருக்குது, ஒன்று பூகி, இன்னொன்று அசாமிகா. அசாமிகா என்பது இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டது, பூகி அப்படிங்கிறது சீனாவை பிறப்பிடமாக கொண்டது. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்தியா தேயிலை உற்பத்தியில் உலகில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? இந்தியா தேயிலை உற்பத்தியில் உலகத்தில் இரண்டாவது இடத்தில் இருக்குது. சீனா முதலிடம், இந்தியா இரண்டாவது இடம். அடுத்து ஐம்பதாவது கேள்வி, இந்தியாவில் தேயிலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? இந்தியாவில் தேயிலை உற்பத்தியில் முதலிடம் யாருங்க? முதலிடம் அஸ்ஸாம். அஸ்ஸாம் தான் ஃபஸ்ட்டு பிளேஸ். ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, காபி கடல் மட்டத்திலிருந்து சுமார் எந்த மீட்டர் முதல் எந்த மீட்டர் உயரம் வரை கொண்ட மலைச்சரிவுகளில் நன்றாக வளர்கிறது? காஃபி நிலப்பகுதியில் வளராது, மலைச்சரிவில் தான் வளரும். அது எவ்வளோ உயரம்னு கேட்டிங்கன்னா ஆயிரம் மீட்டர் முதல் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் வரைக்கும் உயரம் கொண்ட மலைச்சரிவில் தான் காஃபியானது நன்கு வளரும். அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, இந்தியாவில் அதிகம் பயிரிடப்படுவதும் தரம் மிக்கதுமான காஃபி வகை என்ன? காஃபிலையும் ரெண்டு டைப் இருக்குது, ஒன்று ரொபஸ்டா, இன்னொன்று அராபிகா. இதில் அதிகமாக பயிரிடப்படுறது குவாலிட்டி அதிகம்னு பார்த்தீங்கன்னா அராபிகா தான் கரெக்டு. ரொபஸ்டா என்பது குவாலிட்டி கம்மி. அடுத்து ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, உலக காஃபி உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? உலக காஃபி உற்பத்தியில் இந்தியா உலகளவில் ஏழாவது இடத்தில் உள்ளது, ஏழாவது பிளேஸு. ஐம்பத்தி நாலாவது கேள்வி, இந்தியாவில் காஃபி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் என்ன?
தேயிலைன்னா அசாம், காஃபி அப்படின்னா கர்நாடகா. அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் காஃபி உற்பத்தியில் கர்நாடகா எத்தனை சதவீதம் பங்களிப்பை வழங்குகிறது? காஃபி உற்பத்தியில் கர்நாடகாவிலிருந்து எழுபத்தி ஒரு சதவீதம் உற்பத்தி கிடைக்கிது. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, உலக காஃபி உற்பத்தியில் கர்நாடகா எத்தனை சதவீதத்தை அளிக்கிறது? நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்தியானா எழுபத்தாறு சதவீதம் கர்நாடகாவிலேருந்து கிடைக்கிது. அதுவே உலகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் காஃபி வந்து கர்நாடகாவில் தான் தயாரிக்கப்படுகிறது. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் முதன் முதலில் ரப்பர் தோட்டம் உருவாக்கப்பட்ட மாநிலம் எது? ரப்பர் தோட்டத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குனாங்க. எங்கே உருவாக்குனாங்கன்னா கேரளாவில் தான் உருவாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் உருவாக்குனாங்க. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, இந்தியாவில் நறுமணப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலம் என்ன? நறுமணப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா. அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பழங்கள் மற்றும் காய்கறி வகைகள் உற்பத்தியில் இந்தியா உலக அளவில் எத்தனையாவது இடம் வகிக்கிறது? பழங்கள் மற்றும் காய்கறி வகைகள் உற்பத்தியில் இந்தியா உலக அளவில் இரண்டாவது இடம் வகிக்கிறது. இரண்டாவது இடம். அடுத்து அறுபதாவது கேள்வி, உலக அளவில் பிரேசிலுக்கு அடுத்தபடியாக மாடுகளின் எண்ணிக்கையில் இந்தியா எத்தனையாவது இடத்தை வகிக்கிறது? மாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்திலேயே எங்கே அதிகமாக இருக்குன்னா பிரேசில் இருக்குது. அதற்கடுத்து இந்தியாவில் இருக்குது. இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குது. அடுத்து அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, எருமைகள் அதிக அளவில் காணப்படும் மாநிலம் எது? எருமைகள் எந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்குது? விடை உத்தரப்பிரதேசம். அடுத்து அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, இந்தியாவில் முதல் கால்நடை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவில் முதல் கால்நடை கணக்கெடுப்பு பண்ணாங்க, எந்த ஆண்டு பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வியை எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து அறுபத்தி மூன்றாவது கேள்வி, நாட்டின் மொத்த ரோம உற்பத்தியில் ரோம உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் என்ன? நாட்டின் மொத்த ரோம உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ராஜஸ்தான். அறுபத்தி நாலாவது கேள்வி, உலக மீன் உற்பத்தியில் இந்தியாவின் இடம் என்ன? உலக மீன் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது, இரண்டாவது இடம். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, உலக மீன் உற்பத்தியில் இந்தியாவின் பங்களிப்பு எவ்வளவு? உலக மீன் உற்பத்தியில் இந்தியாவின் பங்களிப்பு மூன்று சதவிகிதம், மூன்று சதவிகிதம். அறுபத்தி ஆறாவது கேள்வி, கடல் மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் என்ன?
கடலில் மீன் பிடிப்பாங்க இல்லைங்களா, அதில் இந்தியாவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் கேரளா. அடுத்து அறுபத்தி ஏழாவது கேள்வி, இந்தியாவில் உள்நாட்டு மீன் பிடித்தலில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் என்ன? கடல் மீன் பிடித்தல்னா கேரளா, உள்நாட்டு மீன் பிடிப்பு அப்படின்னா ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசம். அடுத்து அறுபத்தி எட்டாவது கேள்வி, புரட்சிகளை பொறுத்துக. புரட்சிகளை பொருத்த வேண்டும். இந்த புரட்சிகளை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்துடும். சரி, விடையை பார்க்கலாங்களா? மஞ்சள் புரட்சி அப்படிங்கிறது எண்ணெய் வித்துக்கள், நீல புரட்சி அப்படிங்கிறது மீன் உற்பத்தி, பழுப்பு புரட்சி அப்படிங்கிறது தோல் மற்றும் கோகோ, பொன் புரட்சி என்பது பழங்கள், தேன், தோட்டக்கலை பயிர்கள். அடுத்து அறுபத்தொம்போதாவது கேள்வி, புரட்சிகளை பொறுத்துக. இங்கேயும் பொருத்த வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? தங்க நூலிலை புரட்சி அப்படின்னா சணல் உற்பத்தி, வெள்ளி இலை புரட்சி அப்படின்னா பருத்தி உற்பத்தி, வெள்ளி புரட்சி அப்படின்னா முட்டை மற்றும் கோழிகள், வட்ட புரட்சினா உருளைக்கிழங்கு. அடுத்து எழுபதாவது கேள்வி, இளஞ்சிவப்பு புரட்சியில் பொருந்தாதது எது? நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது இளஞ்சிவப்பு புரட்சியில் வராது? விடையை பார்க்கலாங்களா? வெங்காயம் வரும், மருந்து பொருட்கள் வரும், இறால் உற்பத்தி வரும், இறைச்சி வராது. இறைச்சி எதுக்கு வரும்? சிவப்பு புரட்சிக்கு வரும். அடுத்து எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, பழுப்பு புரட்சியில் பொருந்தாதது எது? பழுப்பு புரட்சியில் பொருந்தாதது எது? விடைன்னு பார்த்தீங்கன்னா தோல் பொருட்கள் வரும், கோகோ வரும், மரபுசாரா உற்பத்தி வரும், தக்காளி வராது. காரணம் தக்காளி என்பது சிவப்பு புரட்சி. அடுத்து எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, கரிசல் மண் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. கரிசல் மண்ணை எவ்வாறு அழைக்கிறாங்க? கரிசல் மண்ணை பருத்தி மண் என்றும் அழைக்கிறார்கள். பருத்தி மண் அல்லது ரீகர் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து எழுபத்தி மூன்றாவது கேள்வி, கீழே இருக்கும் எது வாணிப பயிர்? கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் எது வாணிப பயிர்? கோதுமை என்பது உணவு பயிர், அரிசி என்பது உணவு பயிர், மக்காச்சோளம் என்பது உணவு பயிர், பருத்தி என்பது தான் வாணிப பயிர். அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்து எழுபத்தி நாலாவது கேள்வி, இந்தியாவில் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது எது? தங்க இலை பயிர். வெள்ளி இலை பயிர்னா பருத்தி, தங்க இலை பயிர்னா சணல். அடுத்து எழுபத்தைந்தாவது கேள்வி, எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது?
எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது? இரும்பு ஆக்சைடு இருக்கிறதுனால தான் அந்த மண் சிகப்பாக இருக்கும். இப்போ விடை செம்மண். எழுபத்தி ஆறாவது கேள்வி, எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை எட்டு பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். இதுக்கான விடை இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். அடுத்து எழுபத்தி ஏழாவது கேள்வி, ஆறுகளின் மூலம் உருவாக்கப்படும் மண். ஆறு வந்து படிய வைக்குது இல்லைங்களா, அதன் மூலமாக உருவாகும் மண் வண்டல் மண் தான் உருவாகும், வண்டல் மண். அடுத்து எழுபத்தெட்டாவது கேள்வி, இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் பகுதி என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா பார்த்துக்கோங்க, எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படுவது உத்தரப்பிரதேசமும் பீகாரும். அடுத்து எழுபத்தொன்பதாவது கேள்வி, இந்தியாவின் உயரமான அணை எது? இந்தியாவின் உயரமான அணை எது? நீளமான அணை வந்து ஹிராகுட்டு. மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை வந்து பக்ரானங்கல். இந்தியாவின் உயரமான அணை தெகிரி அணை, தெகிரி அணை. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் மறக்காமல் லைக் போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. புவியியல் பகுதியில் இருக்கிற முதல் இரண்டு பாடங்களுக்கு நம்ம கேள்வி பதில் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோக்கு கீழே நான் பிளேலிஸ்ட்க்கான லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துருங்க. சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். எண்பதாவது கேள்வி, பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது பொருந்தாதது? விடையை பார்க்கலாங்களா? கோதுமை என்பது உணவு பயிர், நெல் என்பது உணவு பயிர், திணை வகைகள் உணவு பயிர், காஃபி என்பது வாணிப பயிர். இதுதான் பொருந்தாதது. அடுத்து எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, பொருந்தாததை கண்டறிக. கண்டுபிடிங்க பார்க்கலாம், எது பொருந்தாதது? விடையை பார்க்கலாங்களா? வண்டல் மண் கரெக்டு, கரிசல் மண் என்பது வேறு டைப்பான மண், காதர் பாங்கர் எல்லாமே வண்டல் மண்ணுக்குள்ளே ஒரு டைப்பு தான். அப்போ கரிசல் மண் தான் பொருந்தாது. அடுத்து எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, பொருந்தாததை கண்டறிக. கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது பொருந்தாதது? விடையை பார்க்கலாங்களா? கால்வாய் பாசனம், வெள்ளப்பெருக்கு கால்வாய், வற்றாத கால்வாய் எல்லாம் ஒரே டைப்பு. கிணற்று பாசனம் என்பது வேறு டைப்பு. அப்போ இதுதான் பொருந்தாது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அதையும் பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.